வணக்கங்கய்யா, நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார். சார் ஆமாம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம். நீங்கள் கோயம்புத்தூர் போயிருக்கிறீங்களா?
ஆமாம் சார், வியாபாரம் பார்க்குறேன் சார்.
ஆ, வியாபாரம் பார்க்குறீங்க. சரி, பாப்பா ப முடிச்சிருச்சா? டுவெல்த்து முடிச்சிருச்சா?
ஆ ஆ முடிச்சிட்டாங்க சார்.
ஏன் இன்னும் ஏன் காலேஜில் சேர்க்காம இருக்கிறீங்க?
வசதி இல்லை சார், அதனால் நிப்பாட்டிட்டேன் சார்.
அப்படியா, சரி. வசதி ஒரு காரணமாக சொல்லி என்றைக்குமே பிள்ளைங்க படிக்கக்கூடிய படிப்பை நிறுத்தக்கூடாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம் சார். ஆ
அதனால் உங்களுக்கு என்ன தேவை என்னங்கிறத வந்து ஒரு மனுவாக எழுதி அங்கே லோக்கல் இருக்கிற நம்முடைய கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட நீங்கள் கொடுக்கணும்.
சரி, ஆமாம் சார்.
நீங்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாரோ அதை படிக்க வைக்க வேண்டியது அரசாங்கத்தோடைய கடமை.
சரி சார். ஆ
அது நீங்கள் இந்த புதுமை பெண் திட்டத்தெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரி சார்.
பன்னெண்டாம் வகுப்பு ஆறு டு ஆறு டு பன்னெண்டு அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைங்களுக்கு நாம் வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபா நம்ம தரோம்.
ஆ ஆ ஆமாம் சார். ஆ ஆ ஆ
நம்ம இது உங்கள் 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 பேப்பரில் பார்த்தீங்களா?
ஆ ஆ பேப்பரில் பார்த்தேன் ஆ
உங்களுடைய பாரத்தை அரசாங்கமும் முதலமைச்சருமே அதை ஏற்றுக்கிறாங்க.
ஆ
அதனால் நீங்கள் அதெல்லாம் இந்த பிள்ளை வந்து என்ன படிக்கணும்னு ஆசைப்படுது, எந்த கல்லூரியில் படிக்கணும்னு ஆசைப்படுங்கிறத குறிப்பெடுத்துக்கிட்டு அது ஒரு மனுவாக நீங்கள் லோக்கலில் இருக்க கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட கொடுக்கணும்.
சரி சார். சரி
நீங்கள் நீங்கள் கொடுக்கும்போது நாங்கள் கல் ஆமாம் கொடுத்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு என்ன படிக்க வைக்கணுமோ அதை படிக்க வைக்கிறது எங்களுடைய கடமை, அது எங்களுடைய பொறுப்பு.
சரி, அடுத்த வாரம் ஆ ஆ
அது உங்கள் நம்பரையும் நான் நோட் பண்ணிக்கிறேன்.
சரி சார்.
நான் கலெக்டரை விட்டு உங்களுக்கு நான் பேச சொல்கிறேன்.
ஆ
சரியா? பிள்ளைங்களை படிக்க வைங்க, அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய சொத்து.
சரி ஆ சரி சார்.
சரியா?
சரி சார்.
நன் நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.
ஆ சார்.